ಹಲೋ ಹಾಯ್ ಫ್ರೀಚಲ್ಲರ್ ಮಾತಾ ಏನು ಮಸ್ತ್ ದಿನಾರ್ದ್ ಬೇಕಾ ವೀಡಿಯೋ ಅಂತದಲ್ಲೇ ಪಂಡ ಟ್ಯಾಂಕ್ ಇಪ್ಪುಜಿ ವೀಡಿಯೋ ಬಂತಾರೆ ಬೇಲಿಯವರ ಪೋಪನ್ ಇರ್ತಾರ ವಿಡಿಯೋ ಬಂತಾರೆ ಅಪುಜಿ ನೆನಿತು ಲಂಕ್ಳು ಕಲರ್ಕವೈದಿ ಪೂರ ಕುಲ್ದೇರು ಕಲರ್ ಇದೆ ಅಂಚಿನ ಒಂಚೂರು ವೀಡಿಯೋ ಅಂತದಲ್ಲೇ ಸುಲತ அலே சுலத்துமார் தூப்பீடியோ வீடியோ வந்து நான் சூர் கலர் கத்துனா சூரு ஃப்ரீ உலே நான் வீடியோ வந்து வீடியோல பாரி கம்மி வந்து இன்ச்சிப் பத்தியான வீடியோ வந்துக்கணி அப்ப வீடியோ அந்த முல்பான ஜார் சூர் பாத்திராப்பா நான் வீடியோ வந்து தூக்க உலக கோரி பிடியோதன் தூக்காவே சுலத்தாலே வந்து લાલા લાલા ચલાક ઈરવગી કાકે આ આચર દિન ચિતર લિ લાલા લાલા ઓર બેય રન ீத்தி மந்திரி கொஞ்சம் பிஸ்தீ எங்க அடிச்சி மஞ்சள் ಹಾ ಕ್ಲೇಷ ಬೇಯ್ದ ನಾನು ತೂಕನೇ ಇದು ಜಾಸ್ತಿ ತುಳಿ ಪೀಸ್ ತಿಂದು ಖಾಲಿ ಬಂದು ಪಾಲು ಬೇಯದನ್ನದು ಈ ಅಂಜೇ ಪೀಸ್ ತಿನ್ನಲೇ ಅವನು ಒಂದು ಒಂದು ತಿಂದದು ನಾಲ್ಕು ಪೀಸ್ ಜಾಸ್ತಿ ಆ ತಿಂದನ ರೆಪ್ಪ ಕೂಡದಾನಾಗ ಪೀಸ್ ಖಾಲಿ ಅಪ್ಪ ನಾನು ಕೋರಿದ ಹೆ ಅಣ್ಣ ಸುಲೆ

வீடியோ பண்ணல அம்மா நீங்க போட்டி தான் என்ன பொட்டி தந்தா தாயா அவ எட்டு சூட்டாகும் தாய மேல அல்ல

இரேத்து இரேத்த அண்ணி ஃபண்டிஜினம் ரானி ஆ கார்தல் கார்தண்டி அண்ணி ஆறுபட்பா இரே பண்டிஜி பண்டிஜினம்மா அவய யான் காரி நீரே வந்து ஜண்ட கார்டு வரப்போப்பி அவரே போட சோகண்டாட் அவங்க ஒல்ல இரே போடா போட இரேக்கு ராசு சீரை உந்த கபாட்டி டிப்பு நாங்க போடா அங்க போல்ல அங்கே போல்லார

மல மல்ல பூத்தீபே அவ இப்படி ரேக்க